ஸோ வணக்கம் மக்களே, welcome back to RBz hariscar channel. So என்னடா ஐடி வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டா என்ன ரிவர்ஸ் ஐடியிலலாம் வி பட்ஜெட்டில் தான் இருக்கேன் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க ரொம்ப பேர். ஸோ ஐடி கிடச்சதை நான் சந்தோஷப்படுறதை விட நம்ம பசங்க ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. ஸோ இதில் நான் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதில் ஒன்று சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஸோ எனக்கு அந்த ஐடி கிடச்சதை விட ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு இந்த ஐடி கிடச்சதில் துளி கூட எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தான் கைஸ் கிடச்சிது, சரிங்களா? ஸோ இப்போ நான் இதில் சொல்லிக்கிறேன், யாருமே சப்போர்ட் பண்ணல. என்னடா அன்னைக்கு ஸ்டார்டிங்கில் அவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமாம் பண்ணாங்க. அந்த டைம் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒருத்தவங்க இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு அவங்களோட ஐடியாவை ஷேர் பண்ணாங்க. பட் நமக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய ஆட்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல, சரிங்களா? ஸோ நான் முக்கியமான கொஞ்சம் பேர் எதிர்பார்த்துருந்தேன். ஸோ இவங்க நினச்சா சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க சைட்லேருந்து யாருமே சப்போர்ட் பண்ணல ஃபஸ்ட்டு. ஸோ ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம், நம்ம freefire சைட்லேருந்து எல்லாரும் ரொம்பவே கேட்டிருந்தீங்க, v badge ID தானே ப்ரோ, ஏன் freefire சைட்லேருந்து எடுத்துட முடியாதா, அவங்க சைடு நீங்கள் இது பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. இப்போவும் சொல்கிறேன், இந்த ஐடி கிடச்சதுக்கும் freefire சைட்லேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கல. ஸோ எல்லாமே நம்ம ஓனாக நம்மளே எடுத்தது தான், சரிங்களா? ஸோ இப்போ நான் அந்த ஐடி இருக்கிறது கூட, ஸோ எல்லாமே நான் இந்த இது இவ்வளோத்துக்கு நான் அன்றைக்கி அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசினது எல்லாமே என்னென்னா, அவர் ஹரிஸ்கராக இருக்கட்டும், நானும் முந்தி hariscar தான் இருப்பேன். ஸோ எப்படின்னா நைட்டு பகலும் தூங்காமல் அந்த சேனலுக்கு ஒர்க் போட்டு நமக்கு ஒரு இது freefire ரெகக்னேஷனாக நமக்கு கிடைச்சது, கரெக்டாக? ஸோ அது வந்து சும்மா யாரும் நமக்கு கிடைக்கல. ஸோ அப்படிப்பட்ட பொருளை சும்மா அசால்ட்டாக எப்படி போச்சுனே தெரியாமல் போகுறது அப்படிங்கிறது நமக்கு வந்து நமக்கே ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா திடீர்னு இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஒரு வருத்தமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஷாக்கிங்கை விட வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத எனக்கே ரொம்ப அக்செப்ட் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான். ஸோ நம்ம ஐடி போனது ஏன்னா கடைசியாக நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் சைடில் தான் ஒரு 4-5 பேர்கிட்ட இருந்து. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு அக்செப்ட் பண்ண சீரியஸாக எனக்கு அந்த ஐடி போனது ரொம்ப ஃபீல் ஆகிட்டு, அதுக்கப்புறம் இப்போ அந்த ஐடி கிடச்சிருச்சு, ஸ்டில் அதே நான் ஃபீலிங்ஸ் தான் இருக்கேன் நான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா நான் இப்போவும் சொல்கிறேன், என்ன நான் இதில் முக்கியமான ஒன்று சொல்லிக்கிறேன், சரியா? இந்த ஐடி இன்னைக்கு காலைல நான் சும்மா யதார்த்தமாக ஃபேஸ்புக் நோண்டிட்டு இருந்தேன். நான் எப்படி எடுத்தேன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபேஸ்புக் நோண்டிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன்ல ஐடி கிடச்சிருச்சு அப்படின்னு, ஐடி நீ கிடைக்கவே கிடைக்காதுன்னு hariscar இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இருந்தார், சரி? அன்னைக்கு 4 மணிக்கு அந்த வீடியோ வர வேண்டிய வீடியோ நான் அதை ப்ரைவேட் போட்டுட்டு ஆல்ரெடி ஒரு வாய்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. என்னன்னா கரேனா freefire சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் கிடையாது. கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. நான் ஏன் உனக்கு v badge ID மாற்றணும், எனக்கு என்ன இது? ஸோ எனக்கெல்லாம் அந்த டைமில் ஹரிஸ்கர்லாம் சரியான காண்டாயிட்டு காண்டாயி அவனை ஏதாவது பண்ணி ஆகணையா அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு போயிட்டாரு. நான் தான் சரி விடு, ஏன் பார்த்துக்கலாம், குழப்பம் கிடையாது, அவன் ஏதோ பேசிட்டான் விடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஒதுங்கி நான் வந்துட்டேன். எந்த பிரச்சனையும் வேணாம், நம்ம இப்போ இருக்கிற வரைக்கும் இருப்போம், பிரச்சனை கிடையாது, நம்ம ஏன் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒதுங்கி வர சொல்லிட்டேன். ஸோ இதான் நடந்தது, சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐடி எப்படி கிடச்சதுன்னு உங்களுக்கு காட்டுறேன், ரொம்ப கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரிங்களா, ஸோ இதுதான் freefire. நம்ம ஃபேஸ்புக், நம்முடைய ஃபேஸ்புக்கு. ஸோ இந்த ஃபேஸ்புக்கில் நீங்கள் செட்டிங்ஸ், சரிங்களா? ஸோ இதில் செட்டிங்ஸ் இருக்கும், செட்டிங்ஸ் போய்க்கோங்க. ஸோ எனக்கு போனது அப்படின்னா ஃபேஸ்புக்கில் வந்து freefire கனெக்ஷன் ரிமூவ் ஆகிடுச்சு, ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் ஆயிருக்கணும் இல்லை பண்ணியிருக்கணும், சரியா? யாரோ பண்ணியிருக்கணும், ஐடி யார்ட்டெல்லாம் லாகின்ல இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இதில் பார்க்கணும், பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
Apps and website. So இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப் லிங்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டும், சரியா? ஸோ எனக்கு freefire இன்னைக்கு ஆட் ஆகி. ஓகே, ஸோ இன்னைக்கு டேட்டை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு டேட்டு வந்து 5ஆம் தேதி நவம்பர் 3:40, சரியா? ஸோ இந்த டைமில் நம்ம freefire நமக்கு ஆட் ஆகியிருக்கு, சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது என்னென்னா இந்த ரிமூவ்ட் ஆப்ஸில் freefire இருக்கும், கரெக்டாக? பட் நமக்கு இன்னைக்கு ஆட் ஆகிருக்கு. ஸோ எனக்கு வந்து இத்தனை மற்ற ஆப்ஸ்லாம் கனெக்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஃபயரும் கனெக்ட் ஆகலை, மற்ற ஆப் கனெக்ட் ஆகிடுச்சு, freefire கனெக்ட் ஆகலை. ஸோ அதனால நான் வந்து இத்தனை எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு பையனை வந்து ரீல் அனுப்பிச்சுட்டு இருந்தான். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க ப்ரோ அப்படின்னு. ஸோ நான் ட்ரை பண்ணேன். பட் அது எனக்கு அந்த டைமில் கிளியரான ஒரு இது கிடைக்கல. ஸோ இன்னைக்கு நான் அதை சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நானும் ரொம்ப அந்த பையன் சொன்னதை விட இது நான் இன்னொன்று உள்ள ஆப்ஷன், சரியா? ஸோ நான் இதில் இருக்கா. ஸோ இதில் ரீசன்ட் ஆக்டிவிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா நான் இது வந்து கரெக்டாக ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. செட்டிங்ஸ், நம்ம செட்டிங்ஸில் போய் கீழே வந்தீங்க அப்படின்னா your information and permission ஒரு ஆப், இது ஆப்ஷனுக்குள்ளே your activity of meta டெக்னாலஜின்னு இருக்குது, சரியா? ஸோ இதுக்குள்ளே ரீசன்ட் ஆக்டிவிட்டி இதில் வந்து உங்களுக்கு freefire காட்டும், சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர்னு காட்டும். இதில் நீங்கள் கிளிக் பண்ணி இதை வந்து நான் இப்போ இன்றைக்கி ரீசெண்டாக நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எப்படின்னா freefire ரிமூவ் பண்ணும்போது இதே ரிமூவ் பண்ணி விட்டேன். ஸோ இதில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும், சரியா? ஸோ இதை நம்ம freefire இருக்கும், ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் கேமில் போய் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும், சரியா? இதுதான் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும், சரியா? ஸோ ரொம்ப பேர் இதே மாதிரி ஐடி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. விஷயம் என்னென்னா அந்த ஐடி இப்போ நமக்கு போயிடுச்சு, சரியா? ஸோ எல்லாருமே சொன்ன காரணம் என்னென்னா இப்போ இது வந்து நம்ம ஹரிஸ்காரும் சரி நாங்கள் யூஸ் பண்ணுற ஐடி தான், சரிங்களா? We badge அப்படிங்கிறது நாங்கள் ரெண்டு பேர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எங்களுடைய ஐடி அப்படின்னு பார்க்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அப்படி தான் இருக்கும் கரெக்டாக. இப்போ நான் நீங்கள் பார்க்குறீங்க இது எங்களோட ஐடி. ஸோ இப்போ நம்ம ஃபேமிலி, நம்ம hariscar ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட ஓன் ப்ளே பண்ண ஐடி போனால் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி சீரியஸாக எல்லாரும் நிறைய பசங்க ஃபீல் பண்ணாங்க. நம்ம கேமில் இருக்கவங்களும் சரி எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணி ரொம்ப இது பண்ணாங்க. சத்தியமாக சொல்கிறேன் கைஸ், ரொம்ப ரொம்ப என் மனசார சொல்கிறேன். நான் நீங்கள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக எனக்கு நான் எந்த கவலையும் கிடையாது கைஸ். எனக்கு ஏன்னா நமக்கு நம்ம துன்பம் படும்போது நமக்கு ஆதரவாக இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, ஸோ நமக்கு சப்போர்ட்டாக இவ்வளோ பேர் பண்ணுறாங்கல்ல, சத்தியமாக நான் அதை ஹேட்ஸாக பண்ணுறேன். அண்ட் ஐடி கிடச்சதில் நான் சந்தோஷப்பட்ட மாதிரி நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. யாரெல்லாம் இப்போ இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப லவ் you guys seriously. இது நான் hariscar தான் அந்த வீடியோ போட வேண்டியது, அவர் போட முடியாத காரணத்தால நான் போட்டுட்ருக்கேன். அவர் வந்து வேற ஒரு வீடியோ வாய்ஸ் கொடுத்து எனக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தார், இந்த வீடியோ போட்டுடியா அப்படின்ட்டு. பட் நான் தான் அதை வேண்டாயா வேணாம் விடுங்க, பண்ண பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவன் வச்சிருக்கோம். அண்ட் நாளைக்கும் ஒரு வீடியோ சந்திப்போம். இப்போ freefire காரனுக்கு இந்த வீடியோ ஒன்று ஒன்றா இருக்கா, இதெல்லாம் அவனுக்கு புதுசாக ஈவெண்ட் வரப்போகுது, சரியா? ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு அவனுக்கு ப்ரொமோஷன் பண்ணணும். ஆனால் ஐடி மாற்றி கேட்டால் மாற்றி தர மாட்டான். இப்போ அவனுக்கு தேவைக்கு நம்ம பண்ணணும். ஸோ நம்மளுடைய தேவைக்கு அவன் நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவன் பண்ணலை. ஸோ இதுதான் ஓப்பனான ஒரு விஷயம். எனிவே ஐடி கிடச்சிருச்சு. அண்ட் சரி ஓகே கைஸ், சொல்லணும்னு நினச்சேன் சொல்லிட்டேன். எனக்கும் ஒரு சைடு ஹாப்பியாக தான் இருக்குது, ஒரு சைடு ஒரு சின்ன சின்ன கோவங்களும் இருக்குது. பட் எனிவே ரொம்ப நன்றி guys. So bye guys. So இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ ஐடி கிடச்சது உங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்குது ப்ரோ, ரொம்ப ஹாப்பி மச்சான் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் கைஸ். சரியா? சரி கைஸ், பை, பார்ப்போம்.